வணக்க நேயர்களே, தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலே நடத்தப்படுகிற நான்காம் குரல் தேர்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய புதுமுகங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வழக்கம் போல எங்கள் MANNUKETHA RAGAM கலைக்குழுனுடைய இளம் பாடகர் காளிதாசன் அவர்களது பக்தி பாடலோடு இதோ நிகழ்ச்சியை துவங்குகிறோம்.
மதுரை கரசியரே மாயவனார் தங்கையரே, கன்னியாகுமரியே காசி விசாலாட்சி கடைக்கண்ணால் வாருமம்மா. அம்மா முத்துமாரி தாய எங்க அழகு முத்துமாரி அன்பு நிறை கொண்டவளே. அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்து மாரி, அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்து மாரி, அன்பு நிறை கொண்டவளா, அன்பு நிறை கொண்டவளா எங்க முத்து மாரி, அன்பு நிறை கொண்டவளா எங்க முத்து மாரி. அம்மா முத்து மாரி அவ அழகு முத்து மாரி, அன்பு நிறை கொண்டவளா எங்க முத்து மாரி, அவ தங்க முத்து மாரி.
இன்றைய நான்காவது குரல் தேர்வை சிறப்பிக்கின்ற வகையில் நம்முடைய MANNUKETHA RAGAM கலைக்குழுனுடைய இளம் பாடகர்கள் காளிதாசன் ஆனந்தி இணைந்து ஒரு அற்புதமான பாடலை இதோ உங்களுக்கு தரப்போகிறாங்க. வாங்க காளிதாசன் ஆனந்தி.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே என் மாமன் மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகம் முஞ்சொலிக்குதடி.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உம்முகமும் ஜொலிக்குதையா.
மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, என் மனமும் வலிக்குதடி.
மச்சானியும் காத்திருக்க மணிக்கணக்கா, என் மனசும் வலிக்குதையா.
உன் கண்ணிலோர பார்வை நீயும் பார்க்காதடி.
உள்ளுக்குள்ள சாகுறையா ஓ ஆளுயா.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே என் மாமன் மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
வாங்கம்மா, எந்த ஊர்லேருந்துமா வரீங்க?
நடுப்பட்டிலேருந்து வரோம் சார்.
நடுப்பட்டி. உங்கள் பேர்?
சரண்யா.
சரண்யா. இதுக்கு முன்னாடி கச்சேரிகளில் பாடியிருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
பாடல, இதான் முதல் தடவை.
ஆமாம் சார்.
சரி, பாடுங்க.
ஏரி நன்னாங்கு ஏரி தாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா, ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏரி நன்னாங்கு ஏரி தாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா, ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. தனே தானே நானே நானா நானே, தனே தானே நானே நானா நானே.
குரல் வளம் சிறப்பு, நல்லா இருக்குது, நல்லா பாடுறீங்க.
Thank you sir.
வேறு எங்கேயாவது நிகழ்ச்சிகளில் பாடிருக்கீங்களா?
இல்லை சார், இதான் சார் ஃபஸ்ட் டைம்.
இல்லை, இதுதான் முதல் முறை.
ஆமாம்.
நிறைய பாடல்கள் எடுத்துக்கங்க, நிறைய பாடல்கள் பாடுங்க.
சரிங்க சார்.
கிரா கிராமிய பாடல்கள், நாட்டுப்புற பாடல்களாக நிறைய பாடல் எடுத்துக்கங்க.
சரிங்க சார்.
அவஸ் அவசியம் சரண்யாவுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது.
Thank you sir.
நல்லது நல்லது.
வணக்கம், வாங்க.
வணக்கம் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் விருகாவூர்ன்ற கிராமத்துலேருந்து வரேங்க சார்.
சரி, உங்கள் பேர்?
சரத் பாபுங்க சார்.
சரத்பாபு. இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகள் எதுவும் பாடியிருக்கீங்களா? ஆ.
இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகள் எங்கேயும் பாடினதில்ல, ஸ்கூல் ஃபங்க்ஷனில் பாடியிருக்கேன், அவ்வளோதான்.
ம். இது எப்படி வரணும்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? யார் சொன்னது?
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா யூடியூப் மூலிமா பார்த்து பார்த்து எனக்கு ஆர்வமாகி தான் நான்.
எந்த சேனல் யூடியூப்பில்?
C T V.
C T V. சரி, பாடுங்க.
அத்த மகளே செப்புச்சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசை வச்சதென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்புச்சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசை வச்சதென்னங்கோலையே.
பரவாயில்ல, குரல் வளம் நல்லா இருக்குது.
சரிங்க சார்.
இன்னும் பாடுவதற்கான சில பயிற்சிகள் உங்களுக்கு தேவை, அவ்வளோதான். வேறு நல்லா இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது.
சரிங்க சார். ஊர்
அவசியம் அழைப்பு வரும், வரலாம்.
சரிங்க சார். சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நல்லது.
வாங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மருதூர் சார், கீரனூர் பக்கத்தில் மருதூர்.
மருதூர். உங்கள் பேர்?
செல்வகுமார் சார். உன்னை நினைக்கையில நீ என்ன மறந்தியடி, உன்னை பூ போல பாக்கையில என் கண்ண மறந்தியடி. அடியா உள்ள உன்னை நினைக்கையில நீ என்ன மறந்தியடி, உன்னை பூ போல பாக்கையில என் கண்ண மறந்தியடி, என் கண்ண மறந்தியடி.
PUDUKKOTTAI வீதியில பூ போல நின்னமடி, PUDUKKOTTAI வீதியில பூ போல நின்னமடி, அந்த பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில பத்து முத்தம் கொடுத்த மடி, அந்த பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில பத்து முத்தம் கொடுத்த மடி, பாவி பைய பார்த்து புட்டானும் புண்ணியம் தேட போன மடி, புள்ள ஒன்ன நினைக்கையில நீ என்ன மறந்தியடி, உன்னை பூ போல பார்க்கையில என் கண்ண மறந்தியடி, அடியே என் கண்ண மறந்தியடி.
நல்லா இருக்குது பாடல், நல்லா இருக்குது. குரல் வளம் சிறப்பு.
சந்தோஷம்.
இது குரல் தேர்வு தான், அதனால் குரல் வளம் நல்லா இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது.
சரிங்க ஐயா. சரிங்க. கண்டிப்பாக. சரிங்க சார்.
அழைப்பு வரும்.
ஓகே, நன்றி சார்.
நல்லது நல்லது.
நன்றி சார்.
வாங்கம்மா வாங்க. உங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஊத்துக்குள்ளேருந்து வரேன் சார்.
ஊத்துக்குளி. படிச்சிருக்கீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ப பிஇ முடிச்சிருக்கேன் சார்.
ஆ, பி. இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகளில் பாடியிருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
பாடினதில் இதான் முதல் முறை.
ஆமாங்க சார்.
இங்கே வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? யார்?
யூடியூப்பில் பார்த்தேன் சார்.
யூடியூப்பில். சரி பாடுங்க.
ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு செலவோ மேலதானே சமைச்சேனே. ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு செலவோ மேலதானே சமைச்சேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காக தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
குரல் வளம் நல்லா இருக்குது, பயம் இருக்கும் நிறையா.
சரி, ஆமாம் சார். இந்த ஃபஸ்ட் டைம் மைக் பிடிக்கிறனால கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஆமாம், முதல் முதல் திரைங்கிறதுனால பயம் இருக்குது. நிறையா வீட்டில் பாடி பயிற்சி எடுக்கணும், பயம் போகணும், கொஞ்சம் தைரியமாக நல்லா பாடணும்.
சரிங்க சார்.
நம்ம கண்டிப்பாக பயிற்சி கொடுப்போம், அழைப்பு வரும், வரலாம்.
சரிங்க சார். சரி.
சரி,
வாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் பெரம்பலூர்லேருந்து வரேன் சார். பெரம்பலூர்.
பெரம்பலூர். உங்கள் பேர்?
என் பேர் லோகேஸ்வரன். உன் சிரிப்புல தான் முத்தி தீரும் சத்தமும் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்கத்தேர போல இருக்குதடி. உன் சிரிப்புல தான் முத்தி தீரும் சத்தமும் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்கத்தேர போல இருக்குதடி. உன் கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி, உன் வளவி சத்தம் வாலிபரவசியம் பண்ணுதடி. சிரிப்புல தான் முத்தி தீரும் சத்தமும் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்கத்தேர போல இருக்குதடி.
சிறப்பு, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
Thank you sir.
இதுக்கு மேலே இயக்குனர் சொல்லுவார்.
வணக்கம் சார்.
குரல் வளம் நல்லா இருக்குது, நல்லா பாடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
சரிங்க சார்.
மறுபடியும் அதான் அழைப்பு வரும். அழைப்பு வரும்போது நீங்கள் வாங்க, அவசியம் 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 வாய்ப்பு
சரிங்க sir. Okay sir. ஓகே சார். வாய்ப்புக்காக தான் தேடிட்டு இருக்கேன் sir.
கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும்.
Okay sir.
நல்லது நல்லதுப்பா.
Thank you sir.
வாங்க.
வணக்கம். வணக்கம்.
ஆ வணக்கம். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மயிலாடுதுறையிலேருந்து வரேன்.
அடையப்பா. ஆ மாயவரமா பக்கமா?
மாயவரம் பக்கம் நீடூர்.
நீடு.
ஆமாம்.
ஆ உங்கள் பேர்?
பிரபு.
பிரபு.
ஆமாம்.
பிரபு, நீங்கள் இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியெல்லாம் பாடியிருக்கீங்களா?
இல்லை, எங்கேயும் பாடினதில்லை பாடினதில்லை முதல் மேடை தான்.
எங்கேயுமே பாடினதில்லை, இதான் முதல் முறை. பாடுங்க.
தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா.
சிறப்பு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நன்றி.
நிகழ்ச்சிகள்லாம் இதுக்கு முன்னாடி எதுவும் பாடினதில்லை, இதான் முதல் முறையாக நம்ம.
எதுவும் பாடுனதில்லை, இதான் முதல் மேடை. ஆமாம். யார்ட்டையாவது ஒரு கச்சேரியில் போய் வா நம்ம மேடை ஏறி வாய்ப்பு கேட்டு தான் பாட முடியும்.
ம் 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 கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் தான் முத முதலாக நீங்களாக கூப்பிட்டு இது மாதிரி பாட வச்சிருக்கீங்க. அதனால தான் இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் இப்போ தான் வந்தேன்.
ஓ, அது மாதிரி அதான் திறமையான கலைஞர்களை அடையாளப்படுத்துவதனுடைய நோக்கம்தான் அந்த முயற்சி. சரி சரி, நல்லா பாடுறீங்க, நல்லாவே இருக்குது.
நன்றி. நன்றி சார்.
அவசியம் அழைப்பு வரும், நிறைய பாடல்கள் எடுத்துக்கங்க.
ஆ நன்றி சார்.
நல்லது.
வாங்க தம்பி, எந்த ஊர் நீங்கள்?
பொற்பனக்கோட்டை சார்.
இந்த பு PUDUKKOTtai பொற்பனைக்கோட்டையா?
ஆமாம் சார்.
ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர்?
சிங்கராஜ். சிங்கராஜ்.
சிங்கராஜ். பொற்பனைக்கோட்டை சிங்கராஜ்.
சரிங்க சார்.
இங்கே வாய்ப்பு கேட்குறதுக்கு ஏதோ ஒரு பாடல் அனுப்பியிருந்தேன், அந்த பாட்டை பாடுங்க.
PUDUKKOTtai பக்கத்தில் பொற்பன கோட்டையா, பொற்பன கோட்டை முனீஸ்வரரின் புகழ் கோட்டையா, ஆதியிலே தோன்றியது கீழ கோட்டையா, முனியன் அருள் பொலிக்கும் இடந்தான மேல கோட்டையா, முனியன் அருள் பொலிக்கும் இடந்தான மேல கோட்டையா.
போதும் போதும் போதும். யார் டியூன்? யார் சொன்னது டியூன்?
மூகை சின்னப்பா
மூகை சின்னப்பா டியூன். பாடல் எழுதுனது அவரே எழுதி பாட வச்சார்.
அவர்தான்.
ரைட். நான் மூகை சின்னப்பாவுக்கு நன்றி சொல்லலாம்ல.
மூகை சின்னப்பா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
மூகை சின்னப்பா ஏற்கனவே ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். இப்போ மேலும் அடுத்தடுத்த வாய்ப்புகளை தேடி இங்கே வந்திருக்கீங்க. சரி, கண்டிப்பாக அழைப்பு வரும், வாங்க பார்க்கலாம். நல்லது.
வணக்கம், வாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருச்சியிலேருந்து வரேன். திருச்சி கருமாட்டத்துலேருந்து வரேன்.
திருச்சியிலேருந்து. திருச்சி கருமண்டபம். உங்கள் பேர்?
ஜெரோசின்.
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 இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகள்லாம் பாடியிருக்கீங்களா?
காலேஜில் படிக்கும்போது பாடியிருக்கேன்.
ஆ எப்படி இங்கே வரணும்னு உங்களுக்கு யார் சொன்னது?
இங்கே நாதஸ்வரம் வாசிப்பாருங்களா நாகு ஐயா, அவங்க மூலியமா.
ஆ அவங்க மூலிமா வந்திருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது முகம் தெரியாதவங்களுக்கெல்லாம் ஒரு முகவரி தரணுங்கிறது தான் நம்ம சேனலுடைய முக்கிய நோக்கம்.
சரிங்க.
இது யாரும் செய்யாத ஒரு புது முயற்சியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி, பாடுங்க.
பாடல் அது. ஏ தண்ணி வந்தது தஞ்சாவூர் தஞ்சாவூர், மடை திறந்தது மாயவரம், மடை திறந்தது மாயவரம், தண்ணி வந்தது ஏ தண்ணி வந்தது தஞ்சாவூர் தஞ்சாவூர்.
குரல் வளம் நல்லா இருக்குது. உங்களுக்கு நாட்டுப்புற பாடல் பாடணும்னு ஆர்வம் இருந்தால் அடுத்த முறை நிறையா ஏதோ உங்களுக்கு பிடித்த ஏதோ நாட்டுப்புற பாடல்களை கேளுங்க.
ஆ
அதில் உங்களை எந்த நாட்டுப்புற பாட்டு கவருதோ அந்த பாடலை பாடி இன்னொரு முறை வாங்க.
வர கண்டிப்பாக.
நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணுமோ செய்வோம். நன்றி. நல்லது நல்லது.
நன்றி நன்றி.
வணக்க நேயர்களே, கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கான பாடல்களை பூரா படத்தொகுப்பு செய்கிற, அதாவது எடிட்டிங் செய்கிற முகமது சாஹின் அப்படிங்கிற பையன் நம்மளுடைய அலுவலகத்தில் படத்தொகுப்பு பணிக்காக சேர்ந்தார். படத்தொகுப்பு செய்யும்போது அந்த பாடல்களை திரும்ப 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 கேட்டு அந்த நாட்டுப்புற பாடகராகவே ஆயிடலாமான்னு கூட ஆசைப்படுறாரு. இருந்தாலும் அவரோட பாட்டு எப்படி இருக்குது, அவரை இன்னைக்கு நம்ம பார்த்துடலாமா?
இப்போ எவ்வளோ நாளாக, எத்தனை வருடங்களா, எத்தனை மாதங்களாக இங்கே இருக்கிய?
நான் ஒரு மூணு வருஷமாக வேலை.
மூணு வருஷமா. ஆ, இப்போ உங்களுக்கு எப்படி இந்த பாடணும்னு தோணுச்சு?
எல்லாம் பாட்டை கேட்டு கேட்டு ஆர்வம்.
கேட்டு சரி பாடுங்க பாப்போம்.
மனசுக்கேத்த மாங்குயிலே மாமேனா எங்கையிலே, மனசுக்கேத்த மாங்குயிலே மாமேனா எங்கையிலே, மனசை மட்டும் எனக்கு தந்தா போதும், அடியே ஓ மனச எனக்கு தந்தா போதும், என் மனசறிஞ்சு நீ நடந்தா ஓ மடியில நான் கிடந்தா மனக்கவலை நிச்சயமா தீரும், அடிபுள்ள மனக்கவலை நிச்சயமா தீரும். மனசு இருந்தும் மனசுல என்ன பொய்யும் சொல்லாதே, மணிக்கணக்கா எங்க வச்சு என்ன கொள்ளாதே, மனசு இருந்தும் மனசுல என்ன பொய்யும் சொல்லாதே, மணிக்கணக்கா எங்க வச்சு என்ன கொள்ளாதே.
சிறப்பு முகமது சாஹின், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தொடர்ந்து நீங்கள் நிறைய பாடணும். ஏன்னா எத்தனையோ இயக்குனர் பாடகர்களை வந்து அறிமுகப்படுத்தி பாட வச்சுருக்காரு.
கண்டிப்பா
நிறைய பேர் பெரிய லெவலில் போயிருக்காங்க. அதன் மூலமாக இன்றைக்கு என்ன வந்து இனிய நன்னாளில் நான்காவது முறை குரல் தேர்வில் உங்களை வாழ்த்துறோம். மீண்டும் மீண்டும் நிறைய பாடலை நீங்கள் பாட வேணும்னு வாழ்த்துறோம்.
கண்டிப்பா.
நம்முடைய MANNUKETHA RAGAM கலைக்குழுனுடைய இளம் பாடகர்கள் காளிதாசன் ஆனந்தி இணைந்து ஒரு அற்புதமான பாடலை இதோ உங்களுக்கு தரப்போகிறாங்க.
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, இளவெட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இளவெட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேன் யா உன்னை பத்தி, நான் எப்போதுமே நினைக்கிறேன் யா உன்னை பத்தி.
ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, சொல்லிக்கிட்டு ராசாத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி.
இன்று நடந்து கொண்டிருக்கிற நான்காம் குரல் தேர்வு நிறைவாக கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிற வகையில் அன்பு தோழர் தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தினுடைய இணைச் செயலாளர் கலைச்சுடர்மணி முத்து முகமது அவர்கள் இதோ நன்றி தெரிவிக்கிற வகையில்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நாட்டுப்புற கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளையின் சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு இன்று கலந்து கொண்ட அத்தனை குரல் தேர்வாளர்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முகம் தெரியாதவர்களுக்கெல்லாம் முகவரி தரக்கூடிய அளவிலே இன்று யாரும் செய்ய முடியாத ஒரு புது முயற்சியாக நமது PUDUKKOTTAI களபம் செல்லத்தங்க எம்ஏ அவர்களுடைய அலுவலகத்திலே குரல் தேர்வு நடைபெறும். அனைவரும் தவறாது கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை எல்லாம் மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்விற்கு தொடர்ந்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து இசைவர்ணம் ஒவ்வொரு பாடலுக்கும் இசைவர்ணம் தீட்டிக் கொண்டிருக்கிற PUDUKKOTTAI மாவட்டத்தினுடைய மூத்த இசைக்கலைஞர் மரியாதைக்குரிய கீபோர்டு பிளேயர் அன்னார் புவனார் சார் அவர்களுக்கும் மற்றும் எங்களது தபலிஸ்ட் மூத்த இசைக்கலைஞர் கண்டனூர் கணேசனையா அவர்களுக்கும் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களது பாசமிகு இயக்குனர் தோழர் களபம் செல்லத்தங்க எம்ஏ அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடி மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, அடி மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மலர்ந்தும் மணக்குதடி அடிக்குட்டி மலர்ந்தும் மணக்குதடி மானே உந்தன் பூவுடம்பு, அடி கிட்ட வந்தா வெட்டி வேறு வாசம் மணக்குது, நீ எட்டி போனா என் மனசு ஏங்கி தவிக்குது. மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மலர்ந்து மணக்குதடி மானே உந்தன் பூ உடம்பு, மலர்ந்து மணக்குதடி மானே உந்தன் பூ உடம்பு, கிட்ட வந்தா அடியே கிட்ட வந்தா வெட்டி வேறு வாசம் மணக்குது, நீ எட்டி போனா என் மனசு எங்கி தவிக்குது, நீ கிட்ட வந்தா வெட்டி வேறு வாசம் மணக்குது, நீ எட்டி போனா என் மனசு எங்கி தவிக்குது. ஆமோய்.
அடி தேயாத நிலவு முகம் தேனிருக்கும் ரெண்டு கண்ணும், அடி தேயாத நிலவு முகம் தேனிருக்கும் ரெண்டு கண்ணும், வாயோ பவள நீரம் அடிகுட்டி வாயோ பவள நீரம் வாய் வார்த்தை தெல்ல முதம். அடி காயாத கானகத்தில் மேயிரமானோ உன் சாயாத கொம்பு பட்டு சாஞ்சவனானோ. அடி காயாத கானகத்தில் மேயிரமானோ உன் சாயாத கொம்பு பட்டு சாஞ்சவனானோ. மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மல்லிகை முள்ளரும்பு மலராத காயரும்பு, மலர்ந்து மணக்குதடி மானே உந்தன் பூ உடம்பு. கிட்ட வந்தா அடியே கிட்ட வந்தா வெட்டி வெறு வாசம் மணக்குது, நீ எட்டி போனா என் மனசு ஏங்கி தவிக்குதே.